ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணித்துறை வேலூரில் இருக்கக்கூடிய அந்த அந்த இலாக்காவினுடைய அதிகாரி சாந்தி பிரியதர்ஷினி அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார்கள். ஆண்டுதோறும் இப்படிப்பட்ட கர்ப்பிணி நிலையில் இருக்கிற பெண்களை தாய்மார்களை அழைத்து அவர்களுக்கு சில ஊக்க பாத்திரங்களையும் பொருள்களையும் அரசாங்கத்தின் சார்பில் வழங்குவார்கள். ஆனால் இந்த முறை அரசாங்கத்தின் சார்பு கொடுப்பதோடு நாமும் ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று என்னுடைய துணைவியார் சாந்தகுமாரி Durai Murugan அவர்களும் என்னுடைய மருமகள் சங்கீதா கதிரானந்த் அவர்களும் பெருமுயற்சி எடுத்து கொடுக்க வேண்டும் என்று அவர்களாக பல பொருட்களை தயார் பண்ணியிருக்கிறார்கள். எனக்கு இதெல்லாம் தெரியாது. இதில் என்னென்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் கொடுக்கறதுல மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, வளையல், புடவை, வேட்டி, ஃப்ளாஸ்க்கு, ஸ்டீல் டம்ளர் தட்டு, ஹாட் பாக்ஸு, மகிழ், ஊட்டி சால்வை, வே-, வேற ஊட்டியில் சால்வை வருதா? ஊட்டி சால்வை, பேபி பேக், அது என்ன சோமாஸ், லட்டு, முறுக்கு, மசக்க அரிசி, தட்டை, அதிரசம், பொரிவளங்கா உருண்டை, டபுள் ஒயிட், டபுள் டவுல் ஒயிட்டு, சுவர் கடிகாரம், ஸ்டீல் டம்ளர், இவ்வளவும் எங்களால் முடிந்ததை வைத்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் வரிசையாக எனது துணையாரும் மருமகளும் உங்களுக்கு அளிப்பார்கள். நான் இந்த விழத்தில் கலந்து கொண்டது எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. ஒரு தாய் வீட்டு சீதனமாகத்தான் இந்த நேரத்தில் நிறைய செய்வார்கள். இந்த தொகுதியை பொறுத்தவரையில் நான் எல்லோருக்கும் தாய்மகன், தலைமகன். ஒவ்வொரு வீட்டில் நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கும் எனக்கு பங்குண்டு. ஒவ்வொரு வீட்டில் நடக்கிற துயர சம்பவத்திலும் நானும் பங்கு கொள்கிறேன். அப்படித்தான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அல்ல, சுமார் ஐம்பது ஆண்டு காலம் என்னை நீங்கள் தேர்ந்தெடுத்து வருகிறீர்கள். இந்த குடும்ப பாசம்தான் நம்மை ஒற்றுமையாக்கி இருக்கிறது. எனவே இது சீரும் சிறப்பையும் நீங்கள் எடுத்து சென்று நல்ல குழந்தைகளை பெற்று இந்த சமுதாயத்திற்காக அவர்களை உருவாக்குங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து நான் இன்னும் இரண்டு நிகழ்ச்சிகளுக்கு போக வேண்டும். நான் ஓரிருவருக்கு கொடுத்துவிட்டு மீதி அவர்கள் சொல்வார்கள். அதிகாரிகள் வரிசையாக இருந்து எந்த விதமான வரிசை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு நான் ஆணையிட்டு விட்டு போகிறேன். நன்றி, வணக்கம்.